காதல் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா, காதல் அமை ஒரு சிலர் வந்து லவ் வந்து ப்ரப்போஸ் பண்ணாம இருப்பாங்க. இல்ல ப்ரப்போஸ் பண்ணிட்டு ஓகே சொல்லுவாங்களான்னு ஒரு இதுல இருப்பாங்க.
வெயிட்டிங்.
அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இதுக்கு முன்னாடி நல்லா ஒற்றுமையா நல்லா இருப்பாங்க. சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அந்த இடத்துல இந்த வருஷத்துல இருந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள உள்ள பிரச்சனைகளை கொஞ்சம் கவனமா கையாண்டோம்னா, அரசாங்க உத்தியோகத்திற்கு அதிபதி வந்து சூரிய பகவான் தான்.
ம் ம்
அவரை டெய்லி வழிபாடு பண்றது மூலமா ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்குண்டான வாய்ப்பு, அந்த ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப கடவுள் பத்தி உள்ளவங்களும் இருப்பாங்க. ஆனா கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறதுக்கு உண்டான ஒரு சோம்பேறித்தனமா இருப்பாங்க. அதெல்லாம் மீறி கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டக்குன்னு எதையும் யோசிக்காம கத்துறதுனாலும் சரி, அதுக்கேத்த மாதிரி ஃபீல் பண்றதும் அதுக்கு ஈக்குவலா பண்ணுவாங்க.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் ஜோதிடரசி yoga prabha இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேம் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்டான வருடம் சொல்லி சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பெஸ்டான வருடம்.
ம்
ஏன்னா ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க ஒரு தைரியத்துல இருந்தாலுமேவும் இந்த வருடம் அவங்களுக்கு கூட கொஞ்சம் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ஒரு இந்த வேலை செஞ்சா இந்த அளவு உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டை கொடுக்கும், ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு கௌரவத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பாதையை வந்து இந்த வருடம் அவங்களுக்கு காமிச்சு கொடுக்க போகுது.
ம்
இந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவங்க வேலை இல்லாம இருக்கலாம், இல்ல வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு ஆஹ் சும்மாவே இருக்கிற மாதிரியான இருக்கும். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வருடத்துல இருந்து ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது ஒரு சின்ன வேலைனாலும் சரி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு வகையில தடங்கல் பட்டு சும்மாவே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
அவங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல மறுபடியும் தடங்கல் ஆயிரும், வெக்ஸாயி வெக்ஸாயி உட்காருவாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் வந்து ஒரு நல்ல வருடம், பயன்படுத்திக்கிட்டா ரொம்ப நல்லதா இருக்கும்.
ம்.
அடுத்தடுத்து ஏதாவது ஒரு விஷயத்துல புதுசா கத்துக்கிறதுனாலும் சரி, அரசாங்க வேலைன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கத்துல வந்துட்டு மார்க்கு ஒரு ரெண்டு மார்க்கு ஒரு மார்க்லாம் போன மாதிரிலாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒன்னா கண்டிப்பா இந்த வருஷம் முயற்சி பண்ணுங்க. இந்த வருஷம் எண்டுக்குள்ள கண்டிப்பா கிடைச்சிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் உறுதியா இருக்கு ரிஷபராசிக்கு. அதை நீங்க கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணா நிச்சயம் கிடைச்சிரும்.
ஆரோக்கிய ரீதியா எப்படி மேம் இருக்கு ரிஷப ராசி?
ஆரோக்கிய ரீதியா வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து எப்படின்னா ஆஹ் கொஞ்சம் ஆயில் ஃபுட் அதிகமா எடுத்துப்பாங்க இல்லையா? ரிஷபராசிக்காரங்களே ரொம்ப எண்ணெய் பலகாரம் அதிகமா சாப்பிட்றவங்க அவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதை கண்ட்ரோல் வச்சுக்கணும்.
கொலஸ்ட்ரால்,
கொலஸ்ட்ரால் அதிகமாயிரும், கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கும், கொஞ்சம் கவனம்.
கொழுப்பு ஜாஸ்தின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கொழுப்பு அதிகமாயிரும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்க வெயிட் அதிகமா இருக்கிறதுனால அதனாலதான் வெயிட்டை குறைக்கணும்னு நினைச்சாலும் அந்த உண்டான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்காது, டைம் கிடைக்காது.
ம்
அதனால கொஞ்சம் அந்த இடத்துல டெய்லி எழுந்துச்சு ஒரு வாக்கிங்னாலும் சரி யோகானாலும் சரி பண்ணா அதுக்கேற்ற மாதிரி உடல்நிலையை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம்.
ம்
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய தொழில் வேலை, தொழில் வந்து இப்போ புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா இந்த வருஷத்துல ஒரு நல்லதா இருக்கு. ஏன்னா தொழில் தொடங்கு புதுசா பாத்துக்கிருக்கோம், ஒரு நல்ல நிலைமைக்கு வருமா? ஏன்னா அவங்க நிறைய ஏற்கனவே கொஞ்சம் பட்டு ஏதாவது ஒரு தொழில் பாதியில இருந்து அந்த மாதிரிலாம் நிறைய ஆயிருக்கு. ஸோ இந்த வருஷத்துல இருந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லாவே இருக்கும். ஒரு தொழில் தொடங்குறாங்கன்னா அவங்களுக்கு சில தடங்கள் வந்தாலும் அதையும் தாண்டி வெளியில வந்துருவாங்க இந்த வருடத்துல. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்குது.
ம்.
அவங்க எதிர்பாராத ஒரு நம்ம பரவாயில்ல நம்மளால முடியும், இத்தனை நாள் முடியலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா பரவாயில்ல நம்மளால முடியும்னு சொல்லி ஒரு பெரிய சந்தோஷத்தை அவங்க கொண்டு வருவாங்க.
திருமணம், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்?
திருமணத்தை வச்சு பார்த்தோம்னா ரிஷபராசிக்காரவங்களுக்கு வந்து ஏற்கனவே அவங்களுக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இதே இது காதல் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா காதல் அமை ஒரு சிலர் வந்து லவ் வந்து ப்ரப்போஸ் பண்ணாம இருப்பாங்க, இல்ல ப்ரப்போஸ் பண்ணிட்டு ஓகே சொல்லுவாங்களான்னு ஒரு இதுல இருப்பாங்க.
வெயிட்டிங்.
அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இந்த வருடம் நல்ல வருடமா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க ப்ரப்போஸ் பண்ணாலும் சரி, இல்ல அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிருக்காங்க, வீட்டுல சொல்லி மேரேஜுக்கு கொண்டு போலாமா அப்படின்னா நல்ல வருடம். ஏன்னா அவங்க இந்த முயற்சி பண்ணணும், வீட்டுல போய் பேசி பார்ப்போங்கிறதுக்கு கண்டிப்பா வீட்டுல ஏத்துப்பாங்க. அதாவது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள அந்த வேலையெல்லாம் அவங்க முடிச்சிட்டா ரொம்ப நல்லது. இல்ல வீட்டுல பேசி முடி முடிக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதம் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சோம்னா அது வேற யார் மூலமா தெரிஞ்சு ஒரு பிரச்சனையை கொண்டு போற மாதிரி இருக்கும். இல்ல ஓரளவு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களே கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க வீட்டுல ஏத்துக்கிறதுக்கு. ஆனா கண்டிப்பா லவ் மேரேஜ் தான் முடிக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா. இப்ப திருமண வாழ்க்கைன்னு பார்க்கும்போது சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்னான வாய்ப்பு, அதாவது இதுக்கு முன்னாடி நல்ல ஒற்றுமையா நல்லா இருப்பாங்க, சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அந்த இடத்துல இந்த வருஷத்துல இருந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள உள்ள பிரச்சனைகளை கொஞ்சம் கவனமா கையாண்டோம்னா வேற எந்த பாதிப்பும் பெரிய பாதிப்பு எதுவுமே ஏற்படாது.
ம். படிப்பு சார்ந்து எப்படி மேம்?
படிப்பு வந்து பார்த்தோம்னா ரிஷபராசிக்காரவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல நேரமா இருக்கு. ஆனா என்ன, இவங்க படிக்கும் போது இவங்களுக்கு ஞாபக சக்தி எல்லாம் அதிகமா தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு படிப்புமே ரொம்ப ஆர்வமா ஒரு இன்ட்ரெஸ்டா பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட ஆற்றல் மட்டுமே இருக்காது. ஒரு ஜென்ரலா இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு யோசி யோசிக்கக்குள்ளயுமே அவங்களுக்கு தெரியும். ஓகே, இவ்வளவு தூரம் பரவாயில்ல, இவ்வளவு தூரம் டேலண்டா இருக்காங்கன்னா அந்த டேலண்டை அடுத்தடுத்து கொண்டு போகிறதுக்குண்டான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்காம இருந்திருக்கும். ஒரு மேற்படிப்புனாலும் சரி அதுக்குண்டான தடங்கள் ஏற்பட்டிருக்கும், அதனால பெசால இருந்துருவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே அவங்க எல்லாருமே இந்த வருடத்தை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது உங்க வழி வந்து உங்க கண்ணுக்கு முன்னாடி பாதையா காமிக்கும் இந்த வருடத்துல. அதை நீங்க அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கணும். சரி ஓகே, நம்ம வந்து இந்த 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 நாள்ல இப்படி யூஸ் பண்ணிக்கிறோம், நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், இத்தனை நாள் ஏதோ ஒண்ணு யோசிச்சிரும், இந்த வருஷத்துல இருந்து கொஞ்சம் அவங்களுக்கே ஒரு மனத்துல தோண ஆரம்பிச்சிரும். ஓகே, ஒரு நல்ல தெளிவான ஒரு முடிவு கிடைச்சிருக்கு, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி அது மூலமா வரும்போது ஒரு பெஸ்டான ஒரு ஒரு வழியை காமிக்கும்.
ஓகே. இப்போ வழிபாடு பத்தி சொல்லாமா? வழிபாடு பரிகாரம் ஏதாவது இருக்கா?
ஆஹ் கண்டிப்பா இருக்கு சார். இன்னொன்னு இந்த படிப்பை பத்தி சொன்னோம்ல, அதுக்கு உண்டான வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வழிபாடு.
ம்.
ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கே முயற்சி பண்ணிக்கிருக்காங்க, கிடைக்கல அப்படின்னா காலையில எந்திரிச்சு ஆஹ் காலையிலே குளிச்சுட்டு ஒரு அஞ்சரை அஞ்சரைல இருந்து ஆறு மணிக்குள்ள சூரிய பகவானை பார்த்து வழிபாடு செஞ்சுட்டு உட்காந்து படிச்சாங்க அப்படின்னா, ஏன்னா அந்த அரசாங்க உத்தியோகத்திற்கு அதிபதி வந்து சூரிய பகவான் தான்.
ம். ம்.
அவரை டெய்லி வழிபாடு பண்றது மூலமா ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்குண்டான வாய்ப்பு, அந்த ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
ஒரு நல்ல பிரிஸ்கா ஒரு நல்ல பிரைட்டான ஒரு ஒரு வழியை காமிக்கும். ஸோ கண்டிப்பா அதை பண்ணணும்.
ம்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு.
ம்.
முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை ஆஹ் போய் கண்டிப்பா கோவில் வழிபாடு பண்ணி, இல்ல பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்து வழிபாடு பண்றதுனால நிறைய ஒரு என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஏன்னா இவங்க வந்து ஒரு ஒரு முயற்சி எடுத்துட்டாங்கன்னா நிறைய தடங்கள் பட்டுட்டாங்க. அப்படி இல்லும் போது இவங்க ரொம்ப கடவுள் பத்தி உள்ளவங்களும் இருப்பாங்க. ஆனா கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறதுக்கு உண்டான ஒரு சோம்பேறித்தனமா இருப்பாங்க. அதெல்லாம் மீறி கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்கன்னா லைஃப் சூப்பரா போகும்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அன்புக்குன்னு அடிபடிவாங்க. எவ்வளவு நாளும் சரி, ஒரு பாசமா நீங்க சொல்றியா கேட்டுப்பாங்க, இந்த வேலையை நீங்க பண்ணாதீங்கன்னு பாசமா சொன்னா கேட்டுப்பாங்க. அதே இது அதிகாரமாவோ ரொம்ப ஒரு இதாவோ ஹெட்வெயிட்டா சொன்னா அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க.
ஒரு ரூல் போட்டா வாழையா
ஏ நீ என்னனாலும் பண்ணு, நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிருவாங்க.
ம்.
அவங்கள அன்பாதான் அவங்களை கொண்டு போக முடியும், அதிகாரமா கொண்டு போக முடியாது.
ம்.
சோ அவங்க ஒரு பொசிஷன்ல இருக்காங்க, ஒரு மேனேஜரா இருக்காங்க, இல்ல ஒரு ப்ரொஃபஸரா ஏதாவது ஒரு வகையில இருக்காங்க, ஒரு நார்மலான ஒரு பீப்புளா இருக்கும்போது அவங்க கிட்ட நம்ம வந்து நீங்க இந்த பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாசமா சொல்லணும். ஒரு மெது ஒரு ஒரு வேலையில இருக்கிற மேனேஜர்னாலும் சரி, ஒரு நார்மலா சொன்னா எடுப்பாங்களே, எவ்வளவு பெரிய சம்பளம்னாலும் சரி, நான் இப்படித்தான் இருப்பேன், எனக்கு ஒரு வேலையை வேணாம்னு தூக்கி எடுத்து போட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும், கொஞ்சம் கோவம் கொஞ்சம் கம்மியா பண்ணணும். ஏன்னா அவங்க கோவம் கொஞ்சம் கோவம் அதிகமா படுவாங்க. டக்குன்னு எதையும் யோசிக்காம கத்துறதுனாலும் சரி, அதுக்கேத்த மாதிரி ஃபீல் பண்றதும் அதுக்கு ஈக்குவலா பண்ணுவாங்க. ஏன்னா எதையுமே இலகிய மனசா கொண்டு போறவங்க. ஆனா கோவம் ஈஸியா வரும். ஸோ அந்த டைம் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டாங்கன்னா இந்த வருஷம் எல்லாமே நல்லதாவே இருக்கும்.
ரொம்ப நன்றி மேம்.
நன்றி சார்.